லேபிள்லாம் படிச்சு பார்த்து கரெக்டாக வைங்க. அந்தந்த இதுக்கிட்ட அது அது கரெக்டாக பாருங்க. காஃபி பூவை தூக்கி அங்கே வச்சிருக்கிறாங்க, செலெக்ஷனை தூக்கி இங்கே வச்சிருக்கிறாங்க. புரியுதா? அது ரைட்டு. லேபிள மாற்றுங்க, அதையும் மாத்தணும்ல, அதை தூக்கி இங்கே வைங்க.
இது என்னது? பேரிக்காவா? இந்த வெண்ணெய் பழம், பச்சை ரவுண்டு. என்ன
இல்லைடா, பலாப்பழம்.
பைசா.
பலா போடுற சின்ன பலாப்பழம் போடுற கம்பு கம்பு பார்த்தியா?
சாமரிசி, சாம சாமரிசி. ஆமாம், வரகு, பனி வரகு. அது கேழ்வரகு, இது பனி வரகு. அது வேற, அது ஒரு வரகு. ஆ, ஆரியம் ஆரியம் இருக்கும்.
பீன்ஸ்.
ஏய் நானு பி
என்ன எங்கிட்ட வராது.
பீன் ஜோட்டா பி.
இதெல்லாம் தெரியலடா. ம். பூசணிக்காய் இருக்குதுல்ல, பூசணிக்காய் இருக்குதுல்லடா, நீர் பூசணிக்காய்.
சரி, ரைட் ரைட். நாங்கள் இன்னும் சாப்பிடல, கொஞ்சம் லைட்டாக பசிக்குது. வெளியே வந்து சாப்பிட்ட அப்புறம். இல்லை இல்லை, எல்லாம் பசியில் இல்லை, போயிட்டோம்.
ஏதாவது வாங்கி சாப்பிட்டு அப்புறம் இது
பட்டர்ல பண்ணது பட்டர்.
ஓகே ஓகே. ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆஹ இல்லை, இது வரைக்கும் எதுவும் இல்லை. இந்த சூழ்நிலை கூட இல்லை. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை இல்லை இல்லை, தும்முலாம் இல்லை.
இது என்ன?
அக்கா, அது என்னங்கக்கா? என்னங்கக்கா?
முடவாட்டு கிழங்கு, ஆட்டுக்கால் கிழங்கு சூப்பு மாதிரி வச்சு நல்லது.
ஆ, சூப் மாதிரி.
மூட்டி கை கால் வலிக்கெல்லாம் நல்லது.
நெல்லூட்டி முடிஞ்சது, அவ்வளோதான். இதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இது ஃபோட்டோ எப்படி போஸ்ட் கொடுத்துருக்குது வேறு. எல்லாம் ஒன்றாக்கு வந்து இல்லை, எல்லாம் ஒன்றாக்கு வந்து எப்படி உட்காந்துருக்குது? என்ன சாப்பிட்றது இல்லை, வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம். நான் பார்த்துக்கிறேன். சரி பாருங்க, வெளியே போயிடாதான் எங்கேயாச்சும் போயிடா தொழ முடியும். நெல்லூட்டி போய் இதை video எடுத்துட்டு இப்போ எங்கேயாச்சும் ஓடி வேறு போய். ம்
Spider devouring its prey. ஏய், தோலை உரிச்சு
நெல்லூட்டி இது போ எடுத்துக்கிற அப்புறம் சின்ன பையங்களாம் உள்ள நடந்து வராங்க. நீ நடந்து ஒரு நிமிஷம் எடுத்துக்கிற பாப்பா, நீ video எடுத்துட்டு எடுத்துக்கிற.
புரியல. மாடு.
ஆமா, ரெண்டும்
இங்கே வர்ற வவ்வாலு வவ்வாலு.
The drawing master is here.
ஆ என்ன லிங்கம் எதுக்கு? லிங்கம் வாங்கினாலும் பத்தியாக இருக்காது. அது சிவனுங்க தான், சிவன் அது கரெக்டாக இருக்காது.
போன நோடு.
தெரியும். ஆ ஆ நெல் ஊட்டி அவ்வளோதான், இது முடிஞ்சது.
Can we ஒளி மற்றும் செய்தல். சங்கரநாராயணன் கோவில், சங்கரன் கோவில், கல்லறையில் உள்ள ஓவியங்கள், சின்ன சம.
ஏய்.
பிளாஸ்டிக் டம்ளர் என பிரித்து அதற்கென வைக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டிகளில் தனித்தனியாக போட்டு ஏற்காட்டின் தூய்மையை காத்திட உதவுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், வளமான ஏற்காட்டிற்கு வழிவகுப்போம். ஏற்காடு நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சிக்கு அனைவரையும் வரவேற்கின்றோம். இருபத்தி இரண்டு.